சொமேட்டோ டெலிவரி பாய் போல் வேடமணிந்து போதைப் பொருட்கள் டெலிவரி செய்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள மாதாப்பூரில் இளைஞர் ஒருவர் உணவு டெலிவரி பாய் போல் வேடமணிந்து போதைப் பொருள் விற்று வந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த போலீசார் ஷேக் பிலால் என்ற இளைஞர் கைது செய்தனர். விசாரணையில் ஜொமேட்டோ ஊழியர் போல் வேடம் தரித்த இளைஞர் உணவு டெலிவரி செய்வது போல் போதை மாத்திரைகள் மற்றும் தாம்பத்திய உறவுக்கு பயன்படுத்தப்படும் செக்ஸ் ஆயிலை டெலிவரி செய்து வந்தது தெரியவந்தது. இந்நிலையில் இளைஞரை கைது செய்த போலீசார் இளைஞரிடம் இருந்து 15 கிராம் போதைப் பொருள், 22 கிலோ கஞ்சா மற்றும் நிட்டர்சன் மாத்திரைகளுடன் 1 கிலோ செக்ஸ் ஆயிலையும் பறிமுதல் செய்த நிலையில் அவரை சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த விவகாரத்தில் இளைஞரிடம் இருந்து போதைப் பொருள் வாங்கி பயன்படுத்தியவர்களின் இரத்த மாதிரிகளை சேகரித்து ஆய்வகத்திற்கு அனுப்ப போலீசார் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.